சர்வதேச விண்வெளி நிலையமான ISS Pacific பெருங்கடலில் தள்ள நாசா முடிவு செய்துள்ளது. இதற்காக எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு என்ன காரணம்? இதன் பின்னணியை பார்க்கலாம். கடந்த ஜூன் 26ஆம் தேதி 843 மில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 7000 கோடி மதிப்புள்ள ஒப்பந்தத்தை நாசா எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடன் போட்டுள்ளது. முன்னதாக சர்வதேச விண்வெளி நிலையத்தின் ஆயுட்காலம் முடிவடைய உள்ள நிலையில் அதனை அழிப்பதற்காகவே நாசா இந்த ஒப்பந்தத்தை போட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அதன்படி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அடுத்த 10 ஆண்டுகளில் 4.3 லட்சம் கிலோ எடை கொண்ட சர்வதேச விண்வெளி நிலையத்தை பசிபிக் பெருங்கடலில் தள்ளக்கூடிய ஒரு வாகனத்தை உருவாக்க உள்ளது. ISS விண்வெளி நிலையத்தின் பணிகள் 1998இல் துவங்கப்பட்டன. 2000ஆம் ஆண்டு முதல் விண்வெளி வீரர்களின் ஆராய்ச்சியுடன் இந்த நிலையம் செயல்பட தொடங்கியது. பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த விண்வெளி நிலையம் 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் ஒவ்வொரு 90 நிமிடங்களுக்கும் பூமியை முழுவதுமாக சுற்றி வருகிறது. அதாவது 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை என்ற கணக்கில் ஒரு நாளைக்கு சராசரியாக 16 முறை பூமியை சுற்றி வருகிறது. அப்போது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பூமியின் கணக்குப்படி ஒரு நாளைக்கு 16 முறை சூரியன் உதயமாகிறது மற்றும் 16 முறை இரவு வந்து செல்கிறது. இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சூரியனின் செயல்பாடுகள், பூமியின் செயல்பாடுகள், குறுங்கோள் பற்றிய ஆய்வு என பல விதமான ஆய்வுகள் நடத்தப்படுகின்றன. பொறியாளர்களின் கூற்றுப்படி ISS ஆய்வகத்தின் கட்டமைப்பு இன்னும் அப்படியே நல்ல நிலையில் இருப்பதாக சொன்னாலும் அதை அகற்றுவதற்கான எதிர்கால திட்டங்களை இப்போதே உருவாக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் நாசா உள்ளது. எந்த உதவியும் வழங்கப்படாவிட்டால் அது இறுதியில் பூமியின் மேல் விழுந்து பூமியில் உள்ள மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. ISS விண்வெளி நிலையத்தின் நடவடிக்கைகள் முடிவுக்கு வரும்போது அதனை குறைந்த புவி சுற்றுப்பாதையில் பாதுகாப்பான மற்றும் பொறுப்பான முறையில் தரையிறக்க நாசா மற்றும் பிற சர்வதேச விண்வெளி நிலையங்களுக்கு அமெரிக்கா டிஆர்பிட் வாகனம் உதவும் என்று நாசாவின் விண்வெளி செயல்பாடுகளுக்கான இயக்குனர் கென் போவர்சாக்ஸ் ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி சர்வதேச விண்வெளி நிலையத்தை சிக்கலின்றி பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்தும் பணிக்காக பிரத்யேக விண்கலனான டிஆர்பிட் வெஹிக்கிள் ஒன்றை ஸ்பேஸ் எக்ஸ் கட்டமைக்க உள்ளது. அதற்காகத்தான் இந்த தொகை. அந்த டிஆர்பிட் வெஹிக்கிள் விண்கலனை கொண்டு பூமியின் சுற்றுவட்ட பாதையிலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையம் அப்புறப்படுத்தப்படும். அதன் பின்னர் அந்த விண்கலனும் சர்வதேச விண்வெளி நிலையமும் வளிமண்டலத்தில் நுழையும் போது அவை இரண்டும் உடைந்து எரியும் என கென் தெரிவித்துள்ளார். இதனை நாசாவும் உறுதி செய்துள்ளது.
ஏற்கனவே ISS திட்டத்தை அமெரிக்காவும் ரஷ்யாவும் வழிநடத்துகின்றன. ஐரோப்பா, கனடா மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் இதற்கு உறுதுணையாக உள்ளன. மேற்கத்திய நாடுகள் அனைத்தும் 2030ஆம் ஆண்டு வரை நிலையத்திற்கு நிதியளிக்க வேண்டும் என உறுதியாக உள்ளனர். ஆனால் ரஷ்யா 2028ஆம் ஆண்டுடன் நிதி வழங்குவதை நிறுத்த உள்ளது. இதுவும் சர்வதேச விண்வெளி நிலையத்தை அழிக்க மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கும் ISS இதுவரை 20க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த 270க்கும் மேற்பட்ட விண்வெளி வீரர்களுக்கு அடைக்கலம் கொடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.